வணக்கம், welcome to Imayam Pushpaவின் samayal. Cauliflower வச்சு பஜ்ஜி செய்யலாங்க. காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடு பண்ணி இந்த காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கிறேன். பஜ்ஜி தேவையான பொருள்லாம் பார்க்கலாங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். பஜ்ஜி மாவில் கடலை மாவு எடுத்துருக்கேன். இதே கப்பில் அரை கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ஆறு பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதை அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். அம்மியில் அரைச்சின்னு வந்த பேஸ்ட்டை மாவில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஆப்பச்சோடா ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து இந்த திட்டமாக கரைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கணுங்க. கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டங்க. குழந்தைங்க ஸ்கூலை விட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த காலிஃப்ளவரை வச்சு பஜ்ஜி செஞ்சு கொடுங்க. காலிஃப்ளவர் சாப்பிடாத குழந்தைங்க கூட இதுமாரி பஜ்ஜி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. எண்ணெய் சூடாயிடுதுங்க. காலிஃப்ளவரை இந்த மாவில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுது. இப்போ காலிஃப்ளவரை போட்டுக்கிறேன். பஜ்ஜி நாலா பக்கம் வெந்த பிறகு திரி போட்டு எடுத்துடலாங்க. இந்தமாரி திரி போட்டுக்கலாம். பஜ்ஜி நல்லா வெந்துடுது. இப்போ எடுத்துடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.